ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் என்ன பார்க்க போகிறோம் இப்போ அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு ராசியினுடைய அடிப்படையில் என்னென்ன மாற்றங்கள் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தர இருக்குது அப்படிங்கிறதையும், இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது விலகிறதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாட்கள், சந்திராஷ்டம தினங்கள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஜோதிடத்தினுடைய உதவியின் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஜோதிடம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு தீர்மானிக்கப்படுது. இந்த ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம், தேதி, கிழமை, எந்த இடம் அப்படிங்கிறத வச்சு கணிக்கப்படுறது தான். ஸோ அப்படி ஒருவேளை உங்கள்கிட்ட ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்னா மறக்காமல் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்குடைய ஜாதகத்தை வடிவமைத்து உங்களுக்கான பலன்களை வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாம் பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். இது நம்ம ராசியை பொறுத்து பார்க்கும் பொழுதும் நட்சத்திரத்தை பொறுத்து பார்க்கும் பொழுதும் உங்களுடைய தசா புத்திகள் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதும் நிறைய வித்தியாசப்படும். ஸோ ஒவ்வொருத்தருக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்கள் உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உடைய உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும், புதன் பகவான் வக்ரம் பெற்றும், அதே போல ரண ருணு ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும், ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த நவம்பரில் உங்களுக்கான கிரக அமைப்புகள். இதனுடைய அடிப்படையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வீணாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அலைச்சல்கள் எல்லாமே வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுல ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தடங்கல்கள் எல்லாம் ஏற்படும். அந்த தடங்கல்கள் இப்போ ஏற்பட்டு உடனே வந்து நீங்க போகுது. ஸோ உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே வந்து அப்பப்போ வந்து வரக்கூடியது தான். மனக்கவலை இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்த கவலை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். வழக்கு விவகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தாமதமாக தான் நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச உடனே எதுவுமே வந்து நடக்காது. அதெல்லாம் நினச்சி உங்களுக்கு வருத்தம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ஒரு நிர்பந்தத்தின் பேரில் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக அந்த பயணம் வந்து நீங்கள் போகிற மாதிரி தான் இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் எதிர்பாராத சிக்கல்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ நீங்கள் தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக வந்து செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு சிக்கல் முன்னாடி இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு வந்து சரியாக போயிடும். பெருசாக வந்து பாதிப்புகளை எதுவும் கொடுக்காது. வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் நீங்கள் சரக்கு எதுவும் அனுப்புகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து அனுப்புங்க. எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, ஒரு முறைக்கு ரெண்டு முறை. இல்லைன்னா வந்து உங்கள் மேலே வந்து தவறான ஒரு அபிப்பிராயங்கள்லாம் வந்துடும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனம் இருக்கணும். அதே போல் தாங்க உத்தியோகத்துலேயும் சரியாக ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. இந்த வேலை வந்து கரெக்டாக முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணத்திலே இருக்கும் பொழுது உங்களுக்கு கவலைகள் கூடயே வந்துடும். கூட வேலை செய்யக்கூடியவங்கள்ட்டையும் வந்து பார்த்து நிதானமாக பேசுங்க. வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் என்ன பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கவங்களால உங்களுக்கு வீணாக ஏதாவது பழி ஏற்படலாம். நீங்கள் அந்த விஷயத்தை செய்திருக்கவே மாட்டீங்க, ஆனால் அந்த பழி உங்கள் மேலே வந்து விழ விழுந்துடும். அதை வந்து உங்கள் குடும்பத்தாரே வந்து செய்யும் பொழுது அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அவங்க மேலே வந்து உங்களுக்கு ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் வந்துடும், மன விரக்திக்கு ஆயிடுவீங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் தான் கணவன் மனைவியும், கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்பப்போ வந்துட்டே தான் இருக்கும். இந்த மனஸ்தாபம் சின்னதாக இருக்கும் பொழுதே சரி கட்டிக்கோங்க, பெருசாக விட்டுறாதீங்க. அது வந்து உங்களுக்கு பின்னாடி ஆபத்தாக போயிடும். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எதிர்பாராத செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டி இருக்குங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் பயப்படாதீங்க, அது உங்களுக்கு நன்மையில தான் போய் முடிவடையும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா கல்வியில் முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஆர்வம் உங்களுக்கு வந்து உண்டாகும். ஸோ விளையாட்டு போட்டிகளில் உங்களுடைய திறமைகளை எல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனாலையும் நீங்கள் நிறைய வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் வந்து பார்த்தோம். இனி நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்கள் கூட பழகக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருப்பீங்க. ஸோ இது மாதிரியான நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ஆனாலுமே யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நிதானமாக வந்து பேசுங்க. அதுதான் உங்களுடைய வெற்றிக்கு வந்து உதவியாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் கோவப்படுறதுனாலையோ ஆத்திரப்படுறதுனாலையோ எந்த ஒரு நல்லதும் நடக்க போகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய காரியங்களில் நீங்கள் தேவையில்லாமல் ஈடுபடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அப்படியே ஒரு வேலை ஈடுபட்டு தான் ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை உருவாகுது அப்படின்னா பார்த்து கவனமாக இருங்க. உழைப்பு வந்து வீணாக போகும். நீங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டும் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பு இல்லாமல் போயிடும். நீங்கள் பட்ட கஷ்டம் யாருக்குமே தெரியாமல் போயிடும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலுமே பொறுமையாக செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க. நம்ம நல்லபடியாக செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் கவனம் இருக்கணும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகணும். அவங்கள்ட்ட வந்து சத்தம் போடுறதோ அவங்க கேட்கக்கூடியதை வந்து மறுக்கிறதோ இதெல்லாம் வந்து தேவையில்லாது. வீணா விவாதங்களை எல்லாம் வச்சுக்காதீங்க.
ஸோ அவங்களெல்லாம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய தொழில் வந்து நல்லபடியாக நடக்கும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். கஸ்டமருடைய ஃபீட்பேக் வந்து ரொம்ப முக்கியம். அவங்கள்ட்ட நீங்கள் நல்ல பேரை எடுக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும். அது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை பார்த்து செய்யணும். அப்படி இப்படி பண்ணாதான் வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்களும் சரியாக செய்துக்கோங்க. அதே போல் அஸ்தம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கடனுக்காக நீங்கள் எந்த ஒரு பொருளும் அனுப்பாதீங்க. ஒருவேளை கடன் சொல்லி உங்ககிட்ட வந்து பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் யாருக்கு அனுப்புறீங்களோ அவங்க நம்பிக்கைக்குரியவர்களா அப்படின்றதையும் யோசிங்க. எல்லாருக்குமே வந்து கடனாக செய்ய முடியாது இல்லையா? ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்னே தெரியல. கூட இருக்கக்கூடியவங்களே வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. அந்த டைமில் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கடுமையாக வந்து உழைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளோட கவனமாக பேசணும். அவங்கள்ட்டெல்லாம் அதிகாரத்தை காட்டக்கூடாது. உங்களுடைய பேச்சு திறமையெல்லாம் அங்கே போய் காட்டிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கன்னிராசிக்காரங்க நிறைய பேச்சு திறமை உடையவங்க, பேசிய காரியத்தை சாதிப்பாங்க. ஆனால் இந்த டைமில் கொஞ்சம் நாசுக்காக நடந்துக்கோங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதற்காக நல்ல ஒரு நேரம் இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உருவாகும். ஸோ இந்த கருத்து வேற்றுமையை பெருசாக்கிக்காதீங்க. பிள்ளைங்க கிட்டையும் உங்களுடைய கோபத்தை வந்து காட்டாதீங்க, அனுசரித்து போங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படி தான் உங்களுடைய குழந்தைகள் உங்ககிட்ட திருப்பி நடந்துப்பாங்க. நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுங்க. அவங்க முன்னாடி நல்லதை மட்டுமே வந்து செய்ய பாருங்க. அப்போ தான் அவங்களும் அதை வந்து பழகிப்பாங்க. ஸோ இது மாதிரி என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அதுதான் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் அதை தான் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. அதனால் என்ன சொல்லித்தரோம் அப்படின்றத பார்த்து கரெக்டாக சொல்லி கொடுத்துருங்க. சித்திரை ம நட்சத்திரத்தை உடையவங்களுக்கு, சித்திரை ஒன்று மற்றும் ரெண்டாம் பாதங்களை உடையவங்க தான் கன்னிராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாக தான் போய் முடியும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் முன்னாடியே வந்து பிளான் பண்ணுங்கள். சரியாக பிளான் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது கரெக்டாக போய் முடியும். அப்படியே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒன்றுமே வந்து நல்லபடியாக முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபமும் வந்து இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். முன்கோபக்காரர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. இந்த டைமில் அப்படி தான் உங்களுடைய கோபத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில் நன்மையை வந்து கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான டைமிங், நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கும். தொடர் பணிகளால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா களைப்படையலாம். ஸோ தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு டயர்ட்னஸ் வந்துடும். ஸோ வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். உங்கள் இது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ யாருக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கோ அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் முடிவுகளை எடுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உற்சாகமான ஒரு மாதம் தாங்க. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் கடுமையான உழைப்புகளை போட்டிங்கன்னா தான் நாலு பேர் மத்தியில் நீங்கள் தெரிய ஆரம்பிப்பீங்க. மக்களுடைய மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா ஒரு சில நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து தான் ஆகணும்.
நேரத்தை வீணாக்காதீங்க. உழைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக உழைக்கணும். நேரத்தை வீணாக்கிட்டீங்க அப்படின்னா மீண்டும் வந்து அந்த நேரம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நல்ல நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிதோ, எப்போல்லாம் ஒரு சான்ஸ் கிடைக்குதோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இழந்துடக்கூடாது. அதற்குரிய நேரம் வரும்பொழுது அந்த விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் செய்து முடிக்க முடியும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு மாதம் தான் இந்த நவம்பர் மாதம். ஸோ இருந்தாலுமே சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் எதனால் ஏற்படுது அப்படின்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லது செய்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில கிரகங்கள் வந்து ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். அப்படி ஒரு வேளை அந்த கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிறதுக்கு தொடர்ந்து கன்னிராசிக்காரர்களே இந்த டைமில் நவகிரகத்தை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும். ஸோ நவகிரகம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயத்துலேயுமே இருக்கும். நவகிரகத்தை நீங்கள் வலம் வந்து அவங்கள வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஐந்து மற்றும் ஆறு. ஸோ ரெண்டு நாள் முதல்ல முடிஞ்சிருச்சு. ஸோ இனி வந்து கவலை கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான தினங்கள் நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. இந்த நாட்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் அஸ்திவாரமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.